ஓம் சக்தி.
பராசக்தி
அம்மா வெட்டவளே பெரியவளே
தாயே
பெரிய வாழகிட்டில வந்தவளே என் பவானி அம்மா வருவாய்.
அம்மா வருவா
அம்மா உனக்கு கூழூற்றி பொங்கல் வைத்து தாய உனக்கு குளிர்ந்த பசியாற்றி நீ அங்க பசியாரி அகிலமெல்லாம் சுற்றி வந்தாய்.
தாயே அம்மா தாயே
உனக்கு உடலெல்லாம் நோகுமென்று இன்னைக்கு ஊஞ்சல் கட்டி தாளாட்ட போரே.
ஐ ஆட்ட போரே
எம்மா உனக்கு ஆரணியா பாளையம்மா
தாயே
ஆரணியா பாளையம்மா ஆத்தங்கர மேடையம்மா ஆடி ஆத்தங்கர மேடை விட்டு நீ ஆத்தாரே வாடியம்மா.
அம்மா ஐ வாடியம்மா
எம்மா உன்னை வருந்தி நல்ல அம்மா அழைக்க போறேனா அழைக்க போறேனா
அழைக்க போரே தாயே தாயே
உன் வாசலிலே அம்மா நான் பாட போறேனா.
வருதி அல்லோ தாயே அழைக்க போரே அழைக்க போரே
உமையவளே பெரிய பாளையத்தா
வாசலிலே தாயே பாட போரே
உன்னை கூப்பிட்டு அம்மா அழைக்க போறேனா அழைக்க போறேனா உன் கோவிலிலே அம்மா பாட போறேனா
அழைக்க போரே தாயே தாயே கூப்பிட்டு அம்மா அழைக்க போரே அழைக்க போரே
அழைக்க போறேனா உமையவளியே.
கோயிலிலே தாயே பாட போரே
எம்மாடி புத்துக்குள்ளே நாகமாக நீ புரண்டு விளையாட வந்தாய்.
தாயே அம்மா
அந்த புத்து மண்ணு வீட்டுக்குள்ளே நீ புகுந்தாய் நாகமாக.
தாயே நாகமாயே
என் ஆத்தா பெரிய பாளையத்திலே எப்படி வெளிப்பட்டா?
ஏய் எப்படி?
அதோ வளையல்காரராகப்பட்டவர் செல்லக்கூடிய வழியிலே களைப்பின் காரணமாக இந்த அம்மா புத்துக்குள்ள இருக்கா.
ஐ ஆஹா ஆஹா ஆஹா
அந்த புத்து கண் ஓரத்திலே அந்த வளையல் மூட்டை வைத்து கண்ணைன்னு தூங்கிட்டார்.
ஆமாம் ஆஹா ஆமாம் ஆஹா காணவில்லை.
கண்ணெடுத்து பார்க்கும் பொழுது அந்த வளையல் மூட்டையை காணவில்லை. காணவில்லையே என்று தேடி பார்த்து விட்டு வீட்டுக்கு போயிட்டார்.
ஆஹா ஆஹா ஆமாம் ஆஹா ஆ ஆ என்ன
அன்று இரவு கனவில எங்க அம்மா போய் என்ன சொல்றா? அட சொற்பனத்தில் எம்மா நீ சென்று மல்லோ சென்று மல்லோ இவன் சொன்னாலாம் தாயே ஒரு சரி தன்னையே
சென்று வல்லோ தாயே தாயே சொப்பனத்தில் அம்மா சென்று வல்லோ சென்று வல்லோ
சென்று மல்லோ பாளையத்தா
தாயே அம்மா சரி தன்னையே.
அப்பா உன் வளையலுக்கா நான் உலகமெல்லாம் தேடி அலைஞ்சியா, உன் கஷ்டம் உன் கவலை எனக்கு புரியுது, வந்து பாரு புத்துல இருக்குன்னு சொன்ன உடனே இந்த அம்மா வெளிப்படுற நேரம் வந்து போச்சு.
ஆமாம்மா. ஆஹா ஆஹா ஆமா. ஆஹா ஏய்
மறுநாள் காலையிலே அந்த வளையலுக்காரர் ஓடி வந்து பார்க்கிறார்.
ஆமா.
இந்த சின்ன புத்து கண்ணுல எவ்வளவு பெரிய மூட்டை எப்படி போச்சு அப்படி என்று இவரு எப்படி எப்படி எடுத்து பார்க்கிறாரு.
ஆஹா எப்படி போச்சு? ஆஹா ஆமா.
விடுவாளா?
விடமாட்டாங்க, முடியாது.
எடுக்க முடியுமா? என்ன செய்யறா?
என்ன?
என் ஆத்தா புத்துக்குள்ள இருந்து அந்த வளையலையோ எம்மா பிடித்து கொண்டு பிடித்து கொண்டு என் வாழ்வரசி எம்மா இழுக்கூறாளா
ஏய் பிடித்து கொண்டு தாயே தாயே வளையலையும் அம்மா பிடித்து கொண்டு பிடித்து கொண்டு
பிடித்து கொண்டு அடி தாயதாயே
தாயாரசி தாயே அம்மா கூடாரா.
அந்த வளையல பிடிச்சு இழுக்கிறார்.
ஆமாமா.
உர்ற மாதிரி இல்ல.
இல்ல.
பார்த்தாரு.
ஆஹா
அவர் கண்ணீர் விட்டு கதறக்கூடிய வேளையிலே அந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒன்று கூட இது என்னடா இது விந்தையா இருக்கின்றதே அப்படி என்று அந்த புத்தை எடுத்து பார்க்கும் பொழுது என் ஆத்தா எப்படி வரா?
ஆமா. ஆஹா இருக்கின்றது. ஆஹா ஆஹா ஆ ஆ எப்படி?
அவ சுயம்புவாக எம்மா வடிவே அடுத்து வடிவே அடுத்து அவ வெளிப்பட்டா ஆத்தா பெரிய பாளையத்தா
ஓடி அடுத்து ஓடி அடுத்து ஓடியா சுயம்புவாயே தாயே வாடி அடுத்து
வடிவெடுத்திய உமைய வாலியே சுயம்புவாகத்தான் வெளிப்பட்டா கழுத்தமனாக.
அடுத்து ஆமா. ஆஹா ஆ ஆஹா என்ன?
அந்த நேரத்தில் அம்மா புத்துக்குள்ள கிடைச்ச உடனே என்ன நடந்தது? அங்க பார்க்க வந்த மக்கள் எல்லாம் அடி பார்க்க வந்த மக்கள் எல்லாம் சாமி வந்து ஆடிடவே
தாயே தாயே ஓடியா பார்க்க வந்த மக்கள் எல்லாம் பார்க்க வந்த மக்கள் எல்லாம் சாமி வந்து ஆடினதே.
என் ஆத்தாளை கண்ட உடனே அருள் வந்து ஆடுதடிய.
தாயே ஓடியா ஆத்தாளை கண்ட உடல ஆத்தாளை கண்ட உடல அறுபது அறுபடிய ஓடியா ஆடி கொண்டு ஆடி வந்தா
அம்மா பிள்ளை முடிய பிள்ளை முடிய ஆடி திருப்பிக்கிற ஆடி வந்தா என் பெற்றவளா பெரிய பாளையத்தா
பிள்ளை முடி பிள்ளை முடி ஆடி வந்தா ஆடி வந்தா
உமையவாளியே தாயதாயே.
பாளையத்தா.
வந்தவர்கள் எல்லாம் அருள் தாடுறாங்க.
ஆமா.
எம்மா இது என்ன இத்தனை ஆண்டு காலமா வரோம் போறோம், இந்த இடத்துல புதுசா இருக்க ஒரு புத்து புறப்பட்டிருக்கு, இந்த வளையல் மூட்டை எப்படி உள்ள போச்சு, இந்த சிலை எப்படி உள்ள வந்தது, நீ யாரம்மா அப்படி என்று கேட்க, எப்பா நான் மாரியாக அப்பா பிறந்தவளா பிறந்தவளா இந்த மாயவனை எப்பா காக்க வந்தவளா
ஏய் ஆமா. ஏய் ஆஹா ஏய் ஏய் ஆஹா ஆமா. ஏய் பிறந்தாவளா தாயே தாயே ஹரி ஐயம்மா பிறந்தாவளா பிறந்தாவளா மாயவனையம்மா காக்க வந்தே
பிறந்தவாளா பிள்ளைகளா நான் மாரியாய் பிறந்தவள், ரேணுகாதேவி அவதாரம் செய்தவள்.
பிறந்தவள். ஆஹா
எங்க அண்ணன் கண்ணன் பரமாத்மாவை அந்த கம்சன் கிட்ட இருந்து எட்டாவது பிள்ளையார் உனக்கு உயிருக்கு ஆபத்து அழிவு என்று சொன்ன உடனே ஏழு பிள்ளையை கொண்டு விட்டான்.
ஆஹா ஆஹா ஆமா. ஆஹா ஆய்
எட்டாவது பிள்ளையாக நான் பிள்ளையாக பெண்ணாக பிறந்து இரவிலே என்னுடைய வீட்டிற்கு கண்ணனை அழைத்து வந்து கொண்டு போட்டார்கள்.
ஆமாம். ஆ ஆஹா ஆமாம்.
அவருடைய இடத்துக்கு நான் போனேன்.
ஆஹா ஆஹா ஆ ஆமா.
பெண் பிள்ளையா இருக்கேன் அப்படி என்று என்னை வாரி ஆகாயத்தில் இருந்தான்.
இறந்து விடுவார் என்று என்னை கொல்ல முடியுமா?
ஆஹா முடியாது, முடியாது.
என்னை வெல்ல முடியுமா? அப்படி அந்த கண்ணனுடைய உயிரை காப்பாற்றிய அதுவும் கருமாரி உருமாறி மகமாரி ரேணுகா தேவி என்று பாளையத்திலே பெரிய பாளையத்து பவானி அம்மனாகத்தானே அமர பிறந்தார்.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா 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 ஆமா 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 ஆமா.
என் கையில் இருக்கிற சங்கு சக்கரம் யார் கொடுத்தது தெரியுமா?
ஆ யாரு யாரு?
எங்க அண்ணனை காத்ததினாலே அவருடைய சங்கு சக்கராயத்தையே எனக்கு ஆயுதமாக வழங்கியிருக்கின்றார்.
ஆஹா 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 ஆ
அப்படிப்பட்ட நம் பாளையத்தில் காரியடா பவானி அம்மனடா.
பாளையத்து காரியடா, பாளையத்து காரியடா, பவானி அம்மனடா.
நான் பாளையத்து காரியாக பவானி அம்மனாக பாவாடா எனக்கு காவலா வச்சு நான் அம்மனை போறேன்டா அப்படின்னு சொன்ன உடனே என் அம்மாவுக்கு ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்து குலதெய்வக்காரர்களும் ஊர் மக்களும் அங்க எப்படி ஆலயத்தை எப்படினார்களோ அதே போல இந்த கல்லையோ கல்லையோ குப்பாத்திலே குப்பாத்திலே ஒரு கட்டி வைத்தோம் அம்மா உனக்கு கோவில் ஐயா
ஆஹா ஆ ஆமா ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ தாயே குப்பாத்திலே ஓடியா குப்பாத்திலே ஓடியா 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 நல்லையோ நல்லையோ குப்பாத்திலே குப்பாத்திலே
தாயதாயே உமையவாளியே.
கோவில் கொண்ட.
இந்த கல்லையன் குப்பத்திலே எங்க அம்மாவுக்கு ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்து ஆண்டுதோறும் சாக திருவிழா திருக்கல்யாண உற்சவம் செய்து இன்றைய தினத்திலே அம்மா ஊஞ்சலுக்கு வருவாளே, அவளை எப்படி அழைக்கிறோம்?
ஆஹா ஆமா ஆஹா ஆஹா ஆ ஆஹா எப்படி?
எம்மா நான் பிள்ளைகளை குறியானே என் பெற்றவளே பாளையத்தா நான் மைந்தன் அழைக்குறியானே அம்மா நீ மருளாடி வந்திரம்மா.
அம்மா தாயே
உன் வீரப்பம்பா அம்மா அடி ஓசாயிலே நீ ஓசாயிலே அடி விளையாடிதாயே நீ வாரும் அடியே
தாயே தாயே ஓடியா ஓடியா வீரபம்பையே ஓசையிலே ஓசையிலே விளையாடிதாயே வந்தீரம்மா.
ஓசையிலே தாயதாயே உன் மணி உடுக்க எம்மா அங்க ஓசையிலே ஓசையிலே அடி மருளாடி ஆத்தாடி வந்தீடடியே
ஓடியா ஓடியா ஓசையிலே தாயே தாயே பணி உடுக்க பணி உடுக்க ஓசையிலே ஓசையிலே மருளாடி தாயாரே வந்தீரம்மா.
தாயதாயே உமையவளியே. எம்மா உனக்கு வீரபம்பை ஓசையிலே நீ விளையாடி வந்தீரம்மா.
தாயே ஓயே தாயே
உன் மணி உடுக்கி ஓசையிலே என் பெரிய பாளையத்தம் அருளாடி வந்தீரம்மா. எம்மா உனக்கு ஆறாரோ பாட்டு சொல்ல என் ஆத்தாளி உன்னை இழைக்க இந்த அத்தை சாம அத்தை சாம வேலையிலே ஒடியம்மா வேலையிலே நீ ஆடி வந்து தாயே அங்க அருள் ஓரம்மா விடுக விடு தாயே தாயே பாளையத்தா
தாயே அம்மா வேலாயிலே வேலாயிலே அதாவே வேலாயிலே வேலாயிலே ஆடியதே தாயே அருள்வோரம்மா.
இந்த நட்ட நடு நட்ட நடு சாமாத்திலே சாமாத்திலே என் நாயகியே வந்திடம்மா.
ஓடியா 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 சாமாத்திலே ஏ தாயே ஓடியா நட்டநடே நட்டநடே சாமாத்திலே சாமாத்திலே தாயே விளையாடி வந்திடுவா.
விடுக்க விட்டு விட்டு அந்த நட்ட நடு சாமத்திலே உன்னை ஊஞ்சல் கட்டி தாளாட்ட போறேன்.
ஆஹா ஆஹா ஆ என்ன ஓடியா ஆயமாக ஆயமாக
எம்மா அவ என்ன வடித்து வருவான்? அவ புத்த விட்டு எம்மா இன்னைக்கு நாகமாக நாகமாக அவ புரண்டி விலை புரண்டி விளையாடி விடுவா.
ஏ புத்தவிட்டு புத்தவிட்டு நாயகமாக நாயகமாக புரதியிலே தாயாரே ஆடி வரா.
பாளையத்தம்மா பவானி அம்மா அவ பாம்பாக பாம்பாக வடிவெடுத்து வடிவெடுத்து பத்தினியால் அம்மா விளையாடி வரா.
ஐயே அடியெடுத்து தாயே தாயே ஓடி பாமாயே பாமாயே வடிவே எடுத்து வடிவே எடுத்து
வடிவெடுத்து உமையவழியே
தாயாரே ஆடி வரா.
பாம்பாக வடிவெடுத்து என் அம்மா விளையாடி வருகிறார் என்றால் காவலுக்கு யார் வருவாங்க?
ஆஹா ஆ யாரு?
அந்த ஆதி பராசக்தி உடல் ஆனந்தமா ஓடி வரா.
தாயே ஆதிபர சக்தியோட ஆதிபர சக்தியோட ஆனந்தமா ஓடி வரார்.
இவ ஆதி பராசக்தி உடல் ஆனந்தமா ஓடி வராரு.
ஆதிபர சக்தியோட ஆதிபர சக்தியோட ஆனந்தமா ஓடி வரார்.
ஆதி பராசக்தி மட்டுமா அருகில் இருக்காரு?
ஆஹா
யாரு?
யாரு?
அந்த மலையனூரு மலையனூரு காளியுடலா காளியுடலா அவ மருளாடி மருளாடி வருகிறாளா.
காளியூரே தாயே தாயே மலையனூரே மலையனூரே காளியூடலா காளியூடலா மருளாடி மருளாடி வந்து கூறுவா.
காளியுடலா உமைய வழியே மலையனூர் அங்காளி ஒரு புறத்திலே, இந்த பக்கம் பார்த்தா யாருக்கா அடி எந்த ஊரை காத்து வரும் எந்த ஆய நீலியம்மா
ஆஹா ஆஹா யாரு? ஐயே இந்த ஊரை காத்து வரும் இந்த ஊரை காத்து வரும் எந்த ஆயரி அம்மா
அடி நீலியம்மா நீலியம்மா ஆடி வர ஆடி வர அவன் நேரிலே எந்த ஆய காட்சி தர
ஆடி வர ஆடி வர நீலியம்மா நீலியம்மா ஆடி வர ஆடி வர தேடினிலே தாயாரே ஓடி வர.
உமையவாளியே தாயதாயே. நீலி அத்தா மட்டுமா? என்ன யார் வருவா?
யாரு?
அவ வல்லம்மா வல்லம்மா காளியாக காளியாக அவ வடிவெடுத்து ஊஞ்சலிலே ஆடிடுவா.
ஆடியாரே ஓடி ஓடி அம்மா வல்லம்மா வல்லம்மா காளியாரே காளியாரே வடிவெடுத்து மாயாரே ஆடி வரா.
காளியாக உமையவாளியே அவ தில்லைவன காளியாக திருநடனம் புரிஞ்சிடுவா.
பிள்ளை வாழ காளியாரே பிள்ளை வாழ காளியாரே திருநடனம் புரிந்துடுவா.
அவ வெக்காளி வெக்காளி அம்மனாக அம்மனாக இந்த வீரசல தாய குலுங்கி வரா.
அம்மானாய அம்மானாய காளி காளி அம்மானாய அம்மானாய வீரகரைய தாயே கூலிக்கு வருவா.
அம்மனாக தாயதாயே அவ வக்கிர வக்கிர காளியாக காளியாக அவ வந்து விலை வந்து விளையாடுகிறாளா.
காளியாய காளியாய வஜ்ர காளியாக காளியாக வந்து விளைய வந்து விளையாடுறா.
தாயதாயே உமையவாளியே. எத்தனை தெய்வங்கள் வந்து விளையாட என் அம்மாவுக்கு முன்னோடும் காவலாக யார் வர போறா?
ஆமா. ஆஹா. யாரு?
எம்மாடி மலையாள கன்னிகளாக
தாயே!
தாயணி விளையாடி வந்தீரம்மா.
அம்மா!
ஆடி அக்காலும் தங்கையுமா இன்னைக்கு ஏழு பேரும் ஒத்துமையாயே.
தாயே!
எம்மாடி என்னம்மா என்னம்மா கன்னிகளா கன்னிகளா அடி ஏழு பேரும் ஒத்துமையா வாரும் அம்மா.
கண்ணீகளா கண்ணீகளா ஓடியா ஓடா ஓடா ஓடா. என்னம்மா என்னம்மா கண்ணீகளா கண்ணீகளா எழுபெரும் ஒத்துமையா வச்சிருப்போ.
கன்னிகளா தாயதாயே ஆடி மலையாள எம்மாடி கன்னிகளா கன்னிகளா நீ விளையாடி இன்னைக்கு வாரும் அடியே.
ஓடியா ஓடியா. கண்ணீகளா கண்ணீகளா மலையாளே மலையாள கண்ணீகளா கண்ணீகளா விளையாடி தாயாரே வந்தீரம்மா.
தாயதா ஓடியா உமையவாளியே. இந்த ஏழு கன்னிமார்களும் என் ஆத்தா ஊஞ்சலுக்கு எப்படி வருவாங்க?
ஆஹா. ஆ எப்படி?
இவங்க ஆராட கன்னியா நீராடி வரலாம்,
தாயே யாராடு கட்டியாடி ஆடி வாரா.
ஆனந்தமாகவே விளையாட வரலாம்,
ஆனந்தமாக விளையாடலாம்,
ஆனந்தமாகவே விளையாட வரலாம்.
ஆனந்தமாக விளையாடலாம்.
அக்காலும் தங்கையும் ஆடிய வரலாம்.
ஓட ஓடியா அக்கால தங்கையோ ஆடிய வாரலா.
இந்த ஏழு கன்னிமார்கள் மட்டுமா?
ஆஹா.
என்ன யார் வருவா?
யாரு?
அவ சமைந்தா சமயபுரம், எம்மானி சாதித்தா கண்ணபுரம், அடி இருந்தா விராடபுரம், என் முத்துமாரின்னு இருந்தா கண்ணபுரம்.
தாயே அம்மா தாயே
நீ சின்ன முத்து பெரிய முத்து சேர்த்தெடுத்த ஆணி முத்து, ஆடி ஆணி முத்து கோணி முத்து அடுக்கு மலை எரி முத்து மட்டலங்கா முத்தலக்குய மகமாரி வந்திரம்மா.
தாயே அம்மா அம்மா
அடி முத்து மக முத்து மக மாரியாலே மாரியாலே அடி சித்தாடி அம்மா எழுந்திடம்மா.
மாரியாரே ஓ மாரியா தாயே ஓட ஓடி அம்மா வாய் முத்துமய முத்துமய மாரியாரே மாரியாரே சித்தாடி தாயே எழுந்தீரம்மா.
தாயதாயே மாரியாலே அடி ஆயி மக மாரியாலே நீ ஆனந்தமா வந்திடம்மா.
தாயே ஆயி மக மாரியாரே ஆயி மக மாரியாரே ஆனந்தமா வந்தீரம்மா.
ஓ சமயபுரம் எம்மா நீ விட்டு இறங்கிய விட்டு இறங்கிய அடி சதுராடி மாரியாலே வந்திடம்மா.
விட்டு இறங்கி விட்டு இறங்கி சமயபுரம் சமயபுரம் விட்டு இறங்கி விட்டு இறங்கி தாயாடி தாயாரே வந்தீரம்மா.
விட்டு இறங்கிய தாயதாகிய அந்த சமயபுரத்தை விட்டிறங்கி சதுராடி விளையாடி அம்மா வந்திருக்காங்களே.
ஆஹா. ஏய் ஏய் ஆமாமா.
அது மட்டுமா?
ஏய் ஆஹா.
முன்னோட காவல் யாரு?
யாரு?
என் பாவாட அப்பா நீ ராயன் வர ராயன் வர என் பத்தினி அம்மா இவ காவலுக்கு
வாரே வாரே ஓயலா ஆயப்பா ராய வாரே ராய வாரே பத்தினி அகப்பா காவலுக்கு
ராயன் வர தாயதாயே. அங்க பாவாட பத்தினியால் காவலிக்குவான்.
பாவாடராயன் வர, பாவாடராயன் வர, பத்தினியா காவலுக்கு.
ஏய் ஸ்பீக்கர், ஏய் ஸ்பீக்கர், அங்க பாவாடர் ஐயா நாம்பு அவுத்து விடு.
ஓடிய ஓடிய
பாவாடர் ஐயா நாம்பு அடைக்காரியா
பாவாடராயன் அப்படி அழைக்காரியா ஓடியா பக்கத்துல வரலாம்.
பக்கத்தூர் ஐயா விளையாட வராராம். ஜகைய குப்பத்தில் அறிய வராராம்.
குடும்பத்தில் ஆடிய வரலாம்.
இவன் மக்களை காத்திட ஓடிய வராராம்.
கத்திர ஓடிய வரலாம்.
ஆட்டி வருகிறார் பவான ஆடி வருகிறாரு.
ஆடி வருகிறா, ஆடி வருகிறா.
ஆனந்தமான அகத்தில காட்சி கொடுக்கிறாரு.
ஆனந்தமாக.